இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷ்ணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலை அடுத்து ராஜபக்சர்களா? அடுத்து கைது யார்? அமைச்சர் கொடுத்த சமிஞ்சை. அரசு வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த தம்பதியினர் கைது. கைதுகள் இனியும் தொடரும், அதிரடி காட்டும் அநுர தரப்பு. போலீசாரின் முறைப்பாட்டு புத்தகங்களை வாயிலிட்டு மென்ற நபர். சுங்கத்துறையின் புதிய இயக்குநர் மீது பாரிய குற்றச்சாட்டை முன்வைக்கும் எதிர்க்கட்சி. யாழில் இருந்து சென்ற இளம் குடும்பஸ்தர் பிரித்தானியாவில் உயிர் மாய்ப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ராஜபக்சர்கள் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அவர்கள் கைது செய்யப்பட்டாலும் அரசியல் பழிவாங்கல் என்றா குறிப்பிடுவார்கள் என்று அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி கேள்வி எழுப்பியும் இருக்கின்றார்.
மாத்தறை பகுதியில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பழிவாங்குவதற்கான தேவை அரசாங்கத்துக்கு கிடையாது. அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதற்காகவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனை எவ்வாறு அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுவது? ராஜபக்சர்கள் நாட்டை வங்குரோந்து நிலைக்கு தள்ளினார்கள் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்தாலும் அதனையும் அரசியல் பழிவாங்கல் என்றா குறிப்பிடுவார்கள். கடந்த கால ஆட்சியாளர்கள் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதால் தான் இந்த நாடு பொருளாதார ரீதியில் வங்குரோந்து நிலையை அடைந்தது என்பது நாட்டு மக்கள் மறக்கக்கூடாது. சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடும் எதிர்க்கட்சியினர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சட்டத்தில் விலக்களிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். இவர்களின் ஆட்சியில் சட்டம் எவ்வாறு செயற்படுத்தப்பட்டிருக்கும் என்பதை நாட்டு மக்கள் ஆராய வேண்டும். ஊழலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாட்டு மக்கள் வலியுறுத்துகின்ற நிலையில் எதிர்க்கட்சியினர் சட்டத்தின் முன் பாரபட்சம் பார்க்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். பல குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள்தான் இன்று ஒரு அணிக்கு திரண்டுள்ளனர். ஊழல் மோசடியாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுவது ஒன்றும் புதிதல்ல. நாட்டு மக்கள் உண்மையை விளங்கிக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கத்தினால் ஆளணி வெற்றிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் AHH Abeyratne தெரிவித்துள்ளார்.
யாழ் மட்டத்தின் தேவைப்பாடுகள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்றங்களை ஆராயும் கூட்டமானது அமைச்சர் AHMH Abeyratne தலைமையில் நேற்றைய தினம் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் கருத்து தெரிவித்த அமைச்சர் யாழ் மாவட்டத்தில் இயற்கை வளங்கள் உள்ளதாகவும் வடமாகாணத்தில் ஏனைய மாவட்டங்களுடன் ஒப்பிடும்போது நிலவசதி பற்றாக்குறையாக உள்ளதாகவும் இருக்கின்ற நில வளங்களை திறமையாக பயன்படுத்த வேண்டும் எனவும் உற்பத்தி திறன் மூலம் நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க முடியும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் பதவிநிலை உத்தியோகஸ்தர்கள், சாரதிகள், அலுவலக உதவியாளர்கள் உள்ளிட்ட வகையில் அரசாங்கத்தினால் ஆளணி வெற்றிடங்கள் நிரப்பப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அபிவிருத்தி திட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட நிதியினை இவ்வாண்டுக்குள் முழுமையாக பயன்படுத்துவதை சவாலாக ஏற்று செயற்படுமாறு தெரிவித்து இனம், மதம், மொழி கடந்து சகோதரத்துவத்துடன் நாட்டின் வளர்ச்சிக்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுமாறு அமைச்சர் AHMH Abeyratne கேட்டுக் கொண்டுள்ளார். இக்கூட்டத்தில் அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்களாலும் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை சாதாரணமாக பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் AHMH Abeyratne தெரிவித்துள்ளார்.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. உவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் சிறிதளவான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியாவில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீஸ் நிலைய தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார்.
கினிகத்தன பொல்பிட்டிய கழுகல பகுதியில் உள்ள வீதி சோதனை சாவடியில் வைத்து இவர் சந்தேக நபரின் பெயரில் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தர்கா நகரை சேர்ந்த 25 வயதுடைய சந்தேக நபர் ஒருவரும் அவரின் 20 வயதான கர்ப்பிணி மனைவியும் தர்கா நகரிலிருந்து நுவரெலியா நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துள்ளனர். இந்த நிலையில் கழுகல பகுதியில் உள்ள போலீஸ் வீதி சோதனை சாவடியில் இவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட வேளை அவர்கள் மறைத்து வைத்திருந்த போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. 50 கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் 50 கிராம் ஹெரோயின் என்பனவே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளன. ஈசி கேஷ் மூலம் பணத்தை பெற்ற பின்னர் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் போதைப் பொருளை வைத்துவிட்டு அது தொடர்பில் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு சந்தேக நபர் தெரியப்படுத்துவார் என தெரியவந்துள்ளது. இவர் இதற்கு முன்னரும் போதைப்பொருள் விநியோகம் தொடர்பில் பல போலீஸ் நிலையங்களில் கைது செய்யப்பட்டுள்ளார் எனவும் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி தடுப்பு காவல் உத்தரவை பெற்று இவர்களிடம் போதைப்பொருள் வாங்கும் நபர்களை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது போன்று மேலும் பலரும் கைது செய்யப்படுவர் என்று துணை அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார்.
சட்டத்தின் முன் ரணில் விக்ரமசிங்கவும் ஏனையவர்களைப் போல ஒரு நபர் மட்டுமே என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் இன்னும் பலர் இந்த விதியை எதிர்கொள்வார்கள் என அவர் கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த நிலையென்றால் நமக்கு என்ன நடக்கும் என இப்போதே பலர் சிந்தித்திருப்பார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவும் இதே சிந்தனையுடன் இருப்பார் எனவும் அவர் கூறியுள்ளார்.
அனுராதபுரம் மகவ பொல்கடுவைச் சேர்ந்த 36 வயது நபரொருவர் மகவ தலைமையக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க வந்தபோது போலீசாரின் முறைப்பாடு பதிவு புத்தகத்தின் 2 பக்கங்களை கிழித்து வாயிலிட்டு முயன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவத்தை அடுத்து அவர் மீது போலீசாரின் கடமையை தடுத்தல் மற்றும் அரசு சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். சம்பவத்துக்கு முன்னர் குறித்த நபர் தமக்கு எதிராக அவதூறு பரப்பியதாக 2 நபர்களுக்கு எதிராக மகவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். ஆனால் அந்த நாளில் அவர் முன்னிலையாகாததால் போலீசார் மற்ற தரப்பினரின் வாக்குமூலங்களை பெற்று அவர்களை விடுவித்துள்ளார். பின்னர் முறைப்பாட்டாளர் வந்தபோது முறைப்பாட்டை தொடர விரும்பவில்லை என்று தெரிவித்ததால் போலீசார் அதனை முடிவுறுத்தினர். இதனை அடுத்து குறித்த நபர் முறைப்பாட்டை மீண்டும் விசாரிக்க வேண்டுமென வலியுறுத்தியதோடு அந்த முறைப்பாட்டை பார்க்க வேண்டும் என்று கேட்டதாகவும் அதன்போது அவர் குறிப்பிட்ட பக்கங்களை கிழித்து வாயிலிட்டு மென்றதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மகவ நீதிமன்றத்துக்கு இருவரும் பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை சுங்கத்துறையின் புதிய இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ள சீவலி அருகொட சமீபத்திய கொள்கலன் மோசடியில் ஈடுபட்டவர் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியுள்ளார்.
செய்தியாளர் சந்திப்போரில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய ரெட் லேபிள் கொள்கலன்கள் விவகாரத்தை விசாரித்த குழு சீவலி அருட்கொட மீது குற்றம் சுமத்தும் என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அதிகாரப்பூர்வ விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு எவ்வாறு இவ்வாறானதொரு உயர் பதவியை வழங்க முடியும் என அவர் கேள்வியும் எழுப்பியுள்ளார். அத்துடன் சீவலி அருட்கொட மீது அரசாங்கம் ஏன் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தவறியது எனவும் அவர் வினவியுள்ளார். மேலும் இது தொடர்பில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை கோரி நியமனத்தை மறுபரிசீலனை செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு அவர் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார்.
யாழ் எழுதுமட்டுவாழ் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் பிரித்தானியாவில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எழுதுமட்டுவாழ் பகுதியைச் சேர்ந்த கைலிநாதன் நிரோயன் என்ற இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். துயர சம்பவம் குறித்து தெரிய வருகையில் குறித்த இளைஞர் கடந்த 3 வருடங்களுக்கு முன்னர் திருமணம் செய்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் 1,50,00,000 ரூபாவுக்கு மேல் செலவு செய்து முகவர் ஊடாக பிரித்தானியாவுக்கு சென்றுள்ளார். திரும்பி நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற மனநிலையில் தனக்கு நெருக்கமானவர்களுக்கு கூறி வந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை வசித்து வந்த வீட்டில் தவறாக முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலை அடுத்து ராஜபக்சர்களா? அடுத்து கைது யார்? அமைச்சர் கொடுத்த சமிஞ்சை. அரசு வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த தம்பதியினர் கைது. கைதுகள் இனியும் தொடரும், அதிரடி காட்டும் அநுர தரப்பு. போலீசாரின் முறைப்பாட்டு புத்தகங்களை வாயிலிட்டு மென்ற நபர். சுங்கத்துறையின் புதிய இயக்குநர் மீது பாரிய குற்றச்சாட்டை முன்வைக்கும் எதிர்க்கட்சி.
யாழில் இருந்து சென்ற இளம் குடும்பஸ்தர் பிரித்தானியாவில் உயிர் மாய்ப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.